தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இன்றைய விடுதலையின் செய்தியில் மிக முக்கியமான ஒரு இரண்டு செய்திகளை நாம் விவாதிக்க இருக்கிறோம். அதில் முதல் செய்தியானது, இன்றைக்கெல்லாம் யாருங்க ஜாதி பார்க்குறா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கான ஒரு மிக முக்கியமான செய்தியாக தான் இன்றைக்கு விடுதலையின் முதல் பக்கத்தில் வந்திருக்கிறது. கேரள பல்கலைக்கழகத்தில் ஒரு முனைவர் மாணவரின் ஆய்வை அங்கீகரிக்க மறுத்திருக்கும் ஒரு டீனை பற்றியதானது தான் இன்றைய செய்தி.
அதாவது அந்த ஆய்வு மாணவர் விபின் விஜயன் அவர் வந்து ஏற்கனவே சமஸ்கிருத துறையில் வந்து எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்கார் அங்கேயே. அடுத்து பிஹெச்டி பட்டம் போட்டிருக்கிறாரு. அவருடைய பிஹெச்டி வந்து சத்குருவாசம் ஒரு ஆய்வு, சத்குருவாசம் ஏ ஸ்டடி அப்படிங்கிற தலைப்பில் சப்மிட் பண்ணி இதனை வந்து அலகாபாத் மத்திய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் அனில் பிரதாப் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜி பத்மநாபம் உள்பட துணைவேந்தர் எல்லாம் சேர்ந்து அந்த வந்து நேர்மறையாக மதிப்பிட்டு இவருக்கு வந்து பிஹெச்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கொடுக்க மறுக்கிறாங்க அந்த ஆய்வு அதனுடைய டீன்.
அதற்கான காரணம் என்ன?
அதனுடைய காரணம் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான். அதை வந்து ஏதோ ஒரு மறைமுகமான வெளிப்படையாக அவங்க பேசினதை அவர் வந்து நிறைய செய்திகள் சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு ஆய்வாளர் இதை இது பண்ணி கொண்டு வந்ததை அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறது வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட் தெரியுது. ஒரு புலையன் அல்லது பறையன் எவ்வளவு திறமையாக படித்தாலும் பார்ப்பனருக்கு இணையாக சமஸ்கிருதத்தை படிக்கவே முடியாது. அப்படியே படித்தாலும் அவர்களை பார்ப்பனருக்கு இணையாக யாருமே மதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்தை வந்து ஒரு ஜாதி ரீதியாக கடுமையான மன உளைச்சலை எவ்வளோ உருவாக்க முடியும். அதை ஒரு டீன் சொல்றாங்க. எவ்வளவு படித்தாலும் இவர்கள் தலையில் வந்து அந்த ஒரு கழிவு மனநிலை அதிலிருந்து மாறவே இல்லை அப்படிங்கிறது ரத்தம் கொதிக்குது அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் படிக்கும்போது.
ம்
அதாவது இது சமஸ்கிருதம் தெரியாத மண் அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே எம்ஃபில் பட்டம் நீங்க எனக்கு கொடுத்தீங்களே, அப்போ எனக்கு எம்ஃபில் பட்டம் கொடுத்த நீங்க யாரு, எனக்கு நான் உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் எனக்கு சொல்லி தந்த நீங்க யார், நான் மண்ணுன்னா நீங்க யாரு, அப்போ கையெழுத்து போட்டீங்க இப்போ ஏன் போட மறுக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம்
எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது என்றால் அவர் எதன் அடிப்படையில் எனக்கு வழிகாட்டி என் எம்ஃபில் பட்டத்துக்கு எப்படி ஒப்புதல் அளித்தார்? நான் மண் என்றால் எனக்கு சமஸ்கிருதம் கொடுத்த டீன் சந்தனமா? நான் எம்ஃபில் படித்து முடித்த பிறகு என்ன சமஸ்கிருதம் என்ன எனக்கு மறந்து போயிருக்குமா, எம்ஃபில் பட்டம் வாங்கின பிறகு எனக்கு என்ன மறந்து போயிடுச்சா அப்படின்னு வந்து பல்வேறு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதில் அவங்க வந்து பறையனும் புலையனும் படிக்க வந்தால் சமஸ்கிருத துறை அசுத்தமாகிவிட்டது, அதை மீண்டும் சுத்திகரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இழிந்த கருத்தை பேசியிருக்கிறார் என்பதையும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். மேலே வந்து அந்த அதிகார துஷ்பிரயோகம், பொது வெளியில் வந்து அவமானப்படுத்தல் போன்ற பிரிவில் வந்து அவர் மேலே வந்து வழக்கு தொடுக்கணும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
ரொம்ப அதில் தெளிவாக இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆய்வில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் பொது வழியில் எப்படி வந்திருக்கிறது, இது மிக ரகசியமாக காக்கப்பட்டதை இந்த டீன் அவர்கள் தான் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே தான் இது மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அவர் மீது சட்ட நடவடிக்கை மற்றும் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது தொடர்பாக கேரள மாநில உயர்கல்வித்துறை அமைச்சரும் விசாரிப்பதற்காக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாக இது இருக்கிறது. இன்றைய விடுதலை தலையங்கம் ஒரு முக்கியமான செய்தியை எடுத்திருக்கின்றது. இன்றைக்கும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் அந்த பக்தியின் மீது மிகவும் பவ்யமாக ஒரு பயத்துடன் தான் இருக்கிறார்கள். இன்றைக்கும் குளிக்காமல் உள்ளே போவாத, வாரத்தில் விரதம் இருக்கணும், செருப்பு போடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற பெரும்பாலான இருக்கிறப்ப கடவுள் இல்லை என்று நாத்திகர் சொல்வதை போன்று கடவுள் இல்லை என்று ஒரு கும்பலுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த கும்பல் மீண்டும் தங்களது அழிச்சாட்டிய சேட்டைகளை கோயில் கருவறைகளில் நடத்தியது. அது இப்பொழுது கோயில் பிரசாதத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற ஒரு செய்தி தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கத்தில் வெளிவந்திருக்கிறது. திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் லட்டு தயாரிப்பதற்காக உத்தரகாண்டிலிருந்து ஒரு பால் பண்ணை நிறுவனம் 2019 முதல் 2024 வரை சுமார் 68 லட்சம் கிலோ போலி நெய்யை விநியோகித்து 250 கோடிக்கு மேல் மோசடி செய்திருப்பதை மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ விசாரணையில் அம்பலமாக்கி இருக்கிறது.
இது தொடர்பாக வந்து அஜய்குமார் சுகந்தி என்பவரை கைது செய்து விசாரிக்கும் போது தான் இதில் பல்வேறு அதிர்ச்சி தர தக்க செய்திகள் இருக்குது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த விதமான பால் பண்ணைகள்ட்டையுமே பொருள் வாங்கல, ஆனால் நெய் சப்ளை பண்ணுறான். அந்த நெய்யில் தான் வந்து லட்டு செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு வந்து ஒரே பார்த்தாலே ஒரே பதட்டமாக இருக்குது. அந்த மாதிரியான அவங்க வந்து அந்த நெய் உருவாக்குற நெய்யில் அவ்வளவு கலப்படங்கள், குறிப்பாக வந்து அந்த கலப்படங்களுடைய பட்டியலையும் நம்ம விடுதலையிலேயே இருக்குது. அதாவது ஆமாம் போன்ற வேதிப்பொருட்களை பயன்படுத்தி அந்த நெய்யை வந்து உருவாக்கியிருக்காங்க.
வேதிப்பொருள்
இதனுடைய தலைவர்கள் போமில் ஜெயின் மற்றும் விபின் ஜெயின் ஆகியோர் கைது செஞ்சுருக்காங்க. இந்த போலோ பாபா டைரி நிறுவனம், அது வந்து போலோ பாபா வந்து நீங்கள் இணையத்தில் பார்த்தா தெரியும்.
யார் இந்த போலா பாபா? ஓ ம்
அவ்வளவு அது இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒருத்தர் தான்.
அவர் அந்த பேரில் இருக்கிற அந்த டைரி நிறுவனம் தான். என்ன கொடுமைன்னா, இதை வந்து இந்த இடத்துக்கு மட்டும் இல்லை, பல்வேறு கோயிலுக்கு குஜராத்து எங்கெங்கெல்லாம் அவர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதோ, மேற்கு வங்கம், குஜராத்து, கர்நாடகம் கூட பல்வேறு இடங்களுக்கு வந்து அவங்க இதுக்கான இதை வந்து விநியோகம் செய்கிறாங்க. இந்த நிறுவனத்தின் மீதான ஒரு நம்பகத்தன்மை போய் அதை ஒரு கருப்பு பட்டியலில் தேவஸ்தானம் வைக்கிது. உடனே என்ன பண்ணுறாங்க, வேற புதிய பேரில் உள்ளே வராங்க. புதிய பேரில் உள்ள வந்து திருப்பி சப்ளை பண்ணுறாங்க.
அந்த பேர் வச்சதில் தாங்க சிறப்பு. இவன் எவ்வளோ பெரிய ஒரு மோசடி கும்பல் என்பதற்கு அவங்க வச்சிருக்கிற அந்த திருட்டு பேருக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Maa Ganga dairy, Vaishnavi dairy, Ambe dairy என்ற பெயரில் புதிய புதிய நிறுவனங்களை உருவாக்கி செல் கம்பெனி என்று சொல்வார்களே, வழமையாக லஞ்ச பணத்தை
அம்பேல் ஆமாம் ஷெல்.
அது போன்ற ஒரு விடயத்தை இந்த இதுலையும் அந்த போலே பாபா அவர்கள் நடைமுறைப்படுத்தி
இன்னொரு சிறப்பு செய்தி என்னென்னா, அதில் ஜூலை மாதம் வந்து அந்த நெய் சரியில்லைன்னு சொல்லி 4 லாரி, டேங்கர் லாரியில் வந்த நெய்யை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. அவன் அதை எடுத்துக்கிட்டு வந்து உத்தரகாண்டுக்கு போகல, அப்படி இப்படி சுற்றி அங்கேயே ஒரு குடோனில் போயிட்டு அந்த ஸ்டிக்கரெல்லாம் பிச்சுட்டு இவன் புது லேபிள் ஒட்டி திருப்பி கொண்டு வந்து அதுக்கு வேற ஒரு ஆய்வு அறிக்கை, அதுக்கான ஒரு அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் நல்லா தான் இருக்கே அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க.
அதுக்கு ஒரு ஆய்வு அறிக்கை வேற கொடுக்குறாரு. ஆமாம்.
இப்படியான ஒரு தொடர்ச்சியாக இப்படியான ஒரு மோசடியை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இது நீங்கள் பாருங்கள், இது மற்றதுக்கு ஒரு பிரசாதன விபூதியில் அதில் கெமிக்கல் கலக்குறாங்க அப்படின்னா பரவாயில்ல, உணவுப் பொருள் அதை அந்த பக்தர்கள் எவ்வளவு இதாக இருப்பாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் திருப்பதிக்கு வந்தான்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ காசு கொடுத்துருவானோ போகும்போது எங்கள் ஊரில் இன்னும் அந்த பழக்கம் இருக்குது. அரியலூர் மாவட்டத்தில் பல இடங்களில் ரிட்டர்ன் போகும்போதே அந்த ஒரு ரூபா கூட கையில் வச்சிடக்கூடாது. அந்த ஊருக்கு போகிற வரையும் வந்து அந்த ஊரில் இருக்கிற உண்டியலில் சுத்தமாக போட்டு ஒரு ரூபா கூட பொருள் வாங்கிட்டு வேணால் போகலாம் ஏதாவது, தவிர ஒரு ரூபா கூட அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த காசு திருப்பி எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதையே இன்னைக்கு வரையும் கடைபிடிக்கிற அந்த பழக்கம் இருக்குது. அவ்வளவு தீவிரமான பக்தர்களை எவ்வளவு சர்வசாதாரணமாக ஏமாற்றி அவங்களுடைய உடல் உறுப்புகளை வந்து ரொம்ப அபாயகரமான நிலைக்கு கொண்டு செல்லும் விதமான வேதிப்பொருட்களை வந்து இதில் வந்து கலந்துருக்கிறாங்க. நீங்கள் வந்து தீராத வினையெல்லாம் தீர்த்து வைத்தான் கோவிந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் அவ்வளோ சக்தி வாய்ந்தவன் சொல்லிட்டு இன்னொரு சக்தி பக்கத்தில் அவருக்கு அடிச்சு விட்டாங்க நாம. இவ்வளவு ஒரு மோசடியை அந்த தேவஸ்தானத்தை வந்து ஏமாற்றி இருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா அது ஒரு வியாபாரம், அவங்க பொறுத்தவரை வியாபாரம். நீ வந்து இவ்வளவு மோசடியில் இவன் ஈடுபடுறான்னா இவனுக்கு வந்து உண்மையாகவே கடவுள் மீதான ஒரு மற்றவங்கள்ட்ட இருக்கிற அந்த மூட நம்பிக்கை கூட கிடையாது அவனுக்குலாம். அந்த நம்பிக்கைங்கிறதே கிடையாது. அவன் நல்லா தெரியும் ஏமாத்தணுங்கிற அந்த முடிவோடையே செய்திருக்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டிதான் இன்றைய தலையங்கம் வெளிவந்திருக்கிறது.
மேலும் பல செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். ஆக்ஸ்போர்டில் திறக்கப்பட்ட தந்தை பெரியார் ஓவியத்தை வரைந்த தோட்டா தரணிக்கு பிரான்ஸ் அரசின் உயரிய அங்கீகார விருதான செவாலியே விருது அறிவிக்கப்பட்டிருப்பதற்கு வாழ்த்து தெரிவித்து முதலமைச்சர் அவர்கள் பாராட்டியிருக்கிறார்.
ஆணவ கொலை தடுப்பு ஆணையத்திற்கு மேலும் 2 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற IAS அதிகாரி we. Palanivelkumar மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி எஸ். ராமநாதன் ஆகியோர் அந்த ஆணையத்தின் உறுப்பினர்களாக இணைக்கப்பட்டுள்ளனர்.
3800 ஏழை குழந்தைகளின் இதய சிகிச்சைக்கு உதவிய பெண் பாடகர் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார்.
SIRக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்துள்ள வழக்கு உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக வர இருக்கின்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. 2 வாரங்களில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சென்னையில் தற்காலிக கொடிக்கம்பம் அமைக்க கடும் கட்டுப்பாடுகள் விதித்து மாநகராட்சி ஆணையர் ஜே. குமரகுருபரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அரியலூரில் 6.5 கோடி ஆண்டுகள் பழமையான டைனோசர் முட்டை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி தமிழ்நாட்டு மக்களையும் வரலாற்று ஆய்வாளர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
சென்னையில் வெடிகுண்டு புரளியை கிளப்பியவர்கள் யார் என்று காவல்துறை ஆணையர் அருண் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார்.
செமிகண்டக்டர் மற்றும் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் தமிழ்நாடு அரசுடன் இணைந்து பணியாற்ற திட்டமிட்டிருப்பதாக ஜெர்மன் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்த கோரிய மனு மீது பதிலளிக்க ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவிக்கை பிறப்பித்துள்ளது.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 3,30,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
மோசடி தொகை எவ்வளவோ அந்த தொகையை மட்டுமே முடக்கம் செய்ய வேண்டும். மாறாக சிறிய தொகைக்காக ஒட்டுமொத்த வங்கிக் கணக்கை முடக்கக்கூடாது என்று காவல்துறையினருக்கு உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது.
30 கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் சிவகாசி மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையங்களுக்கு இடையே அமைக்கப்பட்டுள்ள மேம்பாலத்தினை முதலமைச்சர் திறந்து வைத்தார். இது 61 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்ட புதிய மேம்பாலமாகும். இது போன்ற ஏராளமான செய்திகள் மற்றும் முக்கிய சிந்தனையை தூண்டும் கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக 8ஆம் பக்கத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் சிங்கப்பூர் சென்றிருந்த போது சிங்கப்பூர் தமிழரசு அலுவலகத்திற்கு சென்று அவர்களுடன் உரையாடிய சுவையான செய்திகளோடு பல்வேறு செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், குழந்தைகள் காணொலிகள், நேர்காணல்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றைக்கான Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.